இந்த தமிழகம் என்பது அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் நன்கு அறிந்த ஒன்று. பலதரப்பட்ட மதத்தை சார்ந்தவர்கள், பல மொழி பேசக்கூடியவர்கள் இந்த தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் தமிழ்தான் நமக்கு தாய்மொழியாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதில் என்றும் எப்பொழுதும் நாம் உறுதியாக இருக்கிறோம் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய கூட்டம்தான் இந்த கூட்டமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மதத்தின் அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை குலைப்பதற்கு தீய சக்திகள் முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்த மதுரையில் அத்தகைய தீய சக்திகளுக்கு எந்த வழியையும் நாங்கள் ஏற்பாடு செய்ய செய்து தர மாட்டோம் என்பதை காட்டக்கூடிய கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இப்பொழுது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரியவர்களே, மத நல்லிணக்கம் என்பது என்னவென்றால் அவர் அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வழிபாடுகளில் அடுத்தவர்கள் குறுக்கீடு செய்யக்கூடாது. இது முதல் பாயிண்ட். இரண்டாவது, அவரவர்கள் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆடைகளில் அடுத்தவர்கள் குறுக்கீடு செய்யக்கூடாது. அவர் அவர்கள் உணவருந்தக்கூடிய உணவு முறையில் அடுத்தவர்கள் குறுக்கீடு செய்யக்கூடாது. இந்த மூன்று பிரச்சனையும் தீர்ந்து விட்டால் இந்த நாடு ஒற்றுமையில் மிக உயர்ந்த நாடாக ஆகிவிடும். இந்த மூன்று பிரச்சனையின் காரணமாகத்தான் அவ்வப்போது தீய சக்திகளின் மூலமாக, தீயர்களுடைய இடையூறுகளின் காரணமாக நமது ஒற்றுமையை குலைக்கக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் எல்லோருமே ஒன்று கூடி நிற்க வேண்டும். இந்த மதுரை மண் என்பது இது ஒற்றுமையின் மண்.
இந்த மண் ஒற்றுமைக்கு பேர் போன மண், இது சாதாரணமான மண் அல்ல என்பதை நாம் இந்த இந்திய துணைக்கண்டத்துக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே எடுத்து காட்டக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து நடைபெறக்கூடிய இந்த மாநாடு, Thiruparankundram என்பது அது ஒரு மேற்றே இல்லை, அது ஒரு சாதாரணமான விஷயம்தான். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று அவரவர்கள் வழிபடக்கூடிய நிலையில் மற்றவர்கள் யாரும் குறுக்கிடக்கூடாது. அவரவர்கள் எந்த அடிப்படையில் இதுவரை வழிபட்டு கொண்டிருக்கிறார்களோ, எந்த முறையில் தங்களுடைய வழிபாடை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் தான் அவரவர்கள் வாழ வேண்டும் வாழ வேண்டும். அதுதான் மத நல்லிணக்கணம். மத நல்லிணக்கத்தின் ஆரம்பமே அதுதான். எனவே கண்ணியமிக்கவர்களே, நேரத்தின் அருமையை கருதி நிறைவுக்கு வருகிறேன். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற பல கூட்டங்களை நாம் நடத்த வேண்டும். இந்த கூட்டங்களின் மூலமாக இந்த தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்திற்கு நாங்கள் இங்கு எல்லோரும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, அக்கால் தங்கைகளாக, அப்பன் மகன்களாக நாங்கள் ஒன்று கூடி இருக்கிறோம். எங்களுடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு யார் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் எந்த நிலையிலும் எப்பொழுதும் தயார் என்று நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும். அதற்கு ஆண்டவன் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.